நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த கனவு முழுமையா பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு இன்னும் நான்கே நாட்கள் தான் இருக்கு. அதாவது இன்று பதினாறு, பதினேழு, பதினெட்டு, வாக்குப்பதிவு நாளான பத்தொன்பது, ஆக மொத்தத்தில் மொத்தம் நான்கு நாட்கள் தான் இருக்கு. இந்த நான்கு நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை எந்த அளவுக்கு உயர்த்தலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு திட்டமிடுதலும் ஒரு யோசனை தான் இதுல வந்து நான் பகிர்ந்து கொள்ள போறேன். இது குறித்து உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்க கருத்துக்களை தெரிவிங்க, அதையும் நம்ம வந்து கடைபிடிக்கலாம். சரி நண்பர்களே, இப்ப கடந்த இரண்டு நாட்களா பாத்தீங்கன்னா இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிராமந்தோறும் மிகவும் பிரம்மாண்டமா, அதாவது மேலதாளத்தோட வான வேடிக்கைகள் வெடி வெடிச்சிட்டு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை காட்டி வாக்குல வந்து சேகரிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்ப ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், சாதாரண மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, எப்ப இவ்வளவு பிரம்மாண்டமா, எப்ப இதுதான் வரும் போல இருக்கு, இதுதான் ஆட்சிக்கு வரும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு உளவியலான ஒரு எண்ணத்துக்கு வந்து போயிடுறாங்க. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப இந்த மக்களுடைய இந்த உளவியலை வந்து நம்ம உடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறது குறித்து தான் இதுல வந்து பார்க்க போறோம். ஆக முதல்ல இப்ப மொத்தம் நான்கு நாட்கள் இருக்கு. இதை வந்து நம்ம இரண்டு பகுதியா பிரித்து வந்து நம்ம வேலை செய்ய போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நாளை மாலை, அதாவது பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணியோட பரப்புரை அப்படிங்கிறது முடியுது. அதன் பிறகு மாலை ஐந்து மணிக்கு மேல நம்ம எப்படி வந்து பரப்புரை மேற்கொள்ளணும், அதாவது இணைய வழி பரப்புரை வந்து எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கறதான் நம்ம ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். முதல்ல இப்ப இந்த நேரடி பரப்புரை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கறதான் இப்ப இதுல நம்ம பார்க்க போறோம். அதாவது நண்பர்களே, கடந்த ஒரு மாத காலமாக வந்து நமது கட்சி உறவுகள் களத்துல மிக கடுமையான உழைப்பை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதாவது புதிய சின்னம் வேற, அப்ப வந்து ஒரு குறுகிய காலத்துல சின்னத்தையும் கொண்டு போய் மக்களுக்கு மக்களிடம் சேர்த்து நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாடையும் சொல்லி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவை வந்து திரட்டி வந்துட்டு இருக்காங்க. அதனுடைய பலனை வந்து நம்ம அறுவடை செய்யற காலம் தான் இந்த நான்கு நாட்கள். சரிங்க நண்பர்களே, நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த நேரடி பரப்புரை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வித்தியாசமா நம்ம இந்த கையாளலாம் அப்படிங்கறத தான் இப்ப இதுல வந்து நான் சொல்ல போறேன். அதாவது நான் இப்ப திரையில காமிக்கிறேன் பாருங்க. அது ஒரு இந்த மாதிரி படிவம், அதாவது இந்த வாக்கு சாவடி அந்த பெட்டியில வந்து எந்த மாதிரி இருக்கும், எந்த எத்தனை வேட்பாளர்கள், நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் வந்து எந்த இடத்துல இருக்காங்க, எத்தனை வரிசை அந்த எந்த இடத்துல இடம் பெற்றிருக்காங்க, அந்த சின்னம் முதற்கொண்டு அதுல வந்து அதுல தெளிவா இருக்கும். அதை வந்து நம்ம வந்து இந்த ஒரு படிவம், அதாவது ஒரு ஜெராக்ஸ் மூலமா நான் வந்து எடுத்துக்கிட்டு நாம் சார்ந்த எந்தெந்த நம்ம கட்சி உறவுகள் வந்து எந்தெந்த பகுதியை சார்ந்தவர்களோ, எந்தெந்த வாக்குச்சாவடி சாவடி பகுதியை சார்ந்தவர்களோ, அதுல வந்து அந்த பகுதி மக்களை வந்து நேரில் சந்தித்து அந்த மாதிரி படிவத்தை காட்டி இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து இந்த இடத்துல இந்த வரிசை எண்ணில் வந்து இருக்காங்க, இந்த இடத்துல இந்த சின்னம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து துண்டறிக்கையில கொடுக்கும்போது அதுல சின்னம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஆனா வாக்கு பெட்டியில இருக்கிற அந்த சின்னம் அப்படிங்கிறது அதனுடைய உருவ அமைப்பு அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதாவது நண்பர்களே, இந்த தேர்தல் ஆணையம் நமக்கு ஒதுக்கி இருக்கிற இந்த மைக் சின்னம் அப்படிங்கிறது மக்களிடத்தில் வந்து சில குழப்பத்தையும் வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா நான் நேரடியாக மக்களை சந்தித்து இந்த சின்னத்தை பற்றி சொல்லும் போது அவங்க இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என்ன புகைக்கூண்டு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதனால நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, மக்களிடத்தில் வந்து தெளிவா இந்த சின்னத்தை வந்து அவங்க கிட்ட தெளிவா அதை வந்து விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். ஒரு அதிப்படியான இது வேலை தான். அதனால இதை வந்து செய்தால் தான் நம்ம வந்து முழு பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம கடந்த ஒரு மாத காலமா நம்ம உழைப்பு போட்டிருக்கோம். அதனுடைய பலனை வந்து அறுவடை செய்யற இந்த காலம் தான் இந்த நான்கு நாட்கள். அதனால அந்தந்த பகுதியை சேர்ந்த நமது கட்சி உறவுகள் இந்த பணியை வந்து சிறப்பாக முன்னெடுக்கணும். அதாவது நான் இப்ப இந்த மாதிரியை காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரியே உங்கள் சார்ந்த நாடாளுமன்ற தொகுதியில நமது கட்சியினுடைய வேட்பாளர் வந்து எந்த இடத்துல இருக்காங்க, அந்த வரிசை என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க மக்களிடத்துல வந்து நேரில் ஒவ்வொரு வீடாக போய் பார்த்து, ஒவ்வொரு மக்களிடம் நேரில் போய் பார்த்து அந்த வரிசை எண் எந்த வரிசை என்ன எந்த இடத்துல அப்படிங்கிறத வந்து தெளிவாக அவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா நம்ம படிச்சவங்க நம்ம வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம தெரிவி வாக்கு செலுத்திடுவோம். ஆனா நிறைய படிக்காத பாமர மக்கள் வந்து கிராமத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விவரம் தெரியாம இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு நமக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், விருப்பம் இருக்கும். ஆனா அவங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து குழப்பமா இருக்கும். ஏன்னா அந்த வரிசையில பார்க்கும்போது அந்த சின்னங்கள் எல்லாம் பார்க்கும்போது மற்ற சின்னங்கள் எல்லாமே தெளிவா இருக்கும். ஆனா நமது அந்த ஒளி வாங்கி இந்த மைக் சின்னம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சின்னமா ஒரு தெளிவில்லாம இருக்கும். அதனால மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால நான் வந்து இன்று இரவு எனது அந்த பணியை வந்து மேற்கொள்ள போறேன். ஏன்னா எனது வாக்குச்சாவடியில வந்து ஒரு இருநூறு குடும்பங்கள் இருக்காங்க. நான் வந்து இதை ஒரு இரண்டு மணி நேரத்துல வந்து எல்லா பகுதியிலையும் எல்லா மக்கள்கிட்டையும் வந்து நேரில் வந்து சொல்லிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் நீங்களும் வந்து உடனே பொருட்கள் அடிப்படையில இந்த வேலையை வந்து முன்னெடுங்க. எந்த சின்னத்துக்கு மேல எந்த சின்னத்துக்கு கீழே, இப்ப நான் அந்த காமிக்கிற அந்த படிவத்துல பாத்தீங்கன்னா தாமரை சின்னத்துக்கு கீழே அந்த சிலிண்டர் சின்னத்துக்கு மேல நடுவுல வந்து மைக் சின்னம் அப்படிங்கிறது இருக்கு. இதெல்லாம் தெளிவா உங்கள்கிட்ட சொல்லி தான் நான் வந்து விவரம் சொல்ல போறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது உறவுகள் நீங்களும் வந்து இதை செய்யுங்க. இதன் மூலமா இந்த நான் சொல்றது மூலமா இந்த காணொலி மூலமா ஒரு சில வாக்குகள் வந்து நமக்கு ஆதரவா வந்தாலும் வந்து இந்த காணொலியுடைய ஒரு வெற்றியா இருக்கும். அதனால நிச்சயம் வந்து இதை முன்னெடுத்து செய்வோம். இப்படி இந்த மாதிரி படிவத்தை காட்டி நம்ம வந்து விவரத்தை சொல்லிட்டு வர்ற அதே வேளையில இன்னொரு ஸ்லோகத்தையும் நம்ம வந்து மக்களை வந்து நம்ம சொல்லிட்டு வர போறோம். அது என்ன அப்படின்னா, அதாவது மைக் சின்னத்துக்கு போட்டா உங்க பிள்ளைங்க படிக்கும், மற்ற சின்னத்துக்கு போட்டா உங்க பிள்ளைங்க குடிக்கும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா இதை நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா நிச்சயம் மக்கள் முதல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மக்கள் நிச்சயம் நமக்கு ஆதரவு தரது வாய்ப்பு இருக்கு. அதனால நமது கட்சி உறவுகள் நிச்சயம் இதை வந்து முன்னெடுத்து செய்யுங்க. இதை இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, உங்கள் பிள்ளைகள் படிக்கவா இல்லை குடிக்கவா, படிக்கணும்னா மைக் சின்னத்துக்கு போடுங்க, இல்லைன்னா வேற சின்னத்துக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எளிமையா சொல்லிட்டு வருவோம். சரி நண்பர்களே, இதை நான் வந்து செய்ய போறேன். அதே மாதிரி நிச்சயம் இதை காணொலி பெறக்கூடிய உறவுகள் நீங்களும் இதை வந்து முன்னெடுங்க, சிறப்பாக நம்ம செய்வோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு சிறிய தகவலை உங்களோட பயந்துள்ள இந்த காணொலி. அடுத்து வந்து இணைய பரப்புரை, அதாவது நம்ம வாட்ஸ்அப் மூலமா இன்னும் மற்ற இணையதளம் மூலமா அடுத்து அடுத்த இரண்டு நாட்கள் நம்ம வந்து நம்ம எப்படி பரப்புரை மேற்கொள்ள போறோம், நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக வாக்குகளை வந்து சேகரிக்க போறோம் அப்படிங்கிறத அடுத்து நாளை வரும் காணொலியில வந்து அதை பற்றி நம்ம பேசுவோம். சரி நண்பர்களே, இதை பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.